உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து விஷ்ணு கரந்தி மூலிகை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக வந்து சித்தர்கள் வந்து கற்ப மருந்தாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் விஷ்ணு கரந்தி மூலிகை. இது வந்து ப்ளூ கலரில் பூ பூக்கும், வெள்ளை கலர்லேயும் பூ பூக்கும், ரெண்டு இருக்குது. இதனுடைய மருத்துவ பயன்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கற்ப மருந்தாக சித்தர்கள் வந்து எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இலைகளை வந்து பறித்து அமாவாசை இல்லை பௌர்ணமியில் நம்ம வந்து இதை எடுத்து சூர்ணம் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து டெய்லி பாலில் சாப்பிட்டு வரப்போ 48 நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் உள்ள 10 வகையான மேக நோய், அதாவது வந்து உஷ்ணம், யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன், வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி நிறைய நம்ம உடம்புல தேவையில்லாத உடம்புக்கு தேவைக்கு அதிகமாக உள்ள உஷ்ண நோய்களை எல்லாத்துக்குமே மனிதனுக்கு எல்லாத்துக்குமே மேக நோய் இருக்கும். அப்போ அந்த கற்ப மருந்து சாப்பிட போகிறப்ப கண்டிப்பாக அந்த மேக நோயை வந்து ஃபஸ்ட்டு குணமாக்கணும். அப்போ அந்த மேக நோய்க்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்னி வந்து நல்லா பலப்படும். இடுப்புக்கு கீழே வரக்கூடிய நோய்கள் எல்லாமே மேக நோயின்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில். அந்த மேக நோயை பூரா குணமாக்குறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. கற்ப மருந்தாக 48 நாள் நம்ம ஆட்டுப்பாலில் அதை சாப்பிட்டு வரப்ப கிட்னி சம்மந்தமான நோய்கள், ஃபைல்ஸு, உடம்புல தேவைக்கு அதிகமாக இருக்க உஷ்ணம், கண் பார்வை தெளிவாகும். அதாவது நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வந்து பார்வை வந்து தெளிவாகுன்றாங்க. அந்த கற்பமாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா 48 நாள் தொடர்ந்து உப்பு இல்லாத பத்தியம் பண்ணி நம்ம அதை வந்து சாப்பிட்டு வரப்ப கண் வந்து நம்ம யோசனைக்கு எட்டின தூரம் கண் பார்வை தெளிவாகும். பகலில் வந்து நட்சத்திரம் தெரியும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இதே மாதிரி நம்ம இதை பச்சையாக எடுத்து நம்ம வந்து ஒரு 48 நாள் தொடர்ந்து ரொம்ப வெள்ளைப்படுறவங்க, பெண்கள் வந்து ரொம்ப லீனாக இருக்கவங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து இதை ஆட்டுப்பால்லையோ இல்லை எருமை தயிர்லையோ கலக்கி நம்ம டெய்லி காலைல காலைல வெறுவத்தில் சாப்பிட்டு வர்றப்ப வெள்ளைப்படுதல் வந்து குணமாகும். மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷ்ணு கரந்திங்க. வெள்ளைப்படுதலை குணமாக்குறதுக்கும் சரி, மேக நோயை தான் இடுப்புக்கு கீழே வர நோய் மேக நோய் அனைத்தும் குணமாக்குன்னு சொல்லியிருக்குல்ல, அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து உடம்புல உள்ள உஷ்ணத்தை போக்கி நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. இதை வசிய மருந்தாக பயன்படுத்தலாம். நம்ம பெண்கள் வந்து குடும்பத்தில் வந்து தகராறு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. அப்போ வந்து இதை வந்து காப்பு கட்டி இதை முறைப்படி அமாவாசை பௌர்ணமி எடுத்து இதை வந்து குழி தைலமாக இறக்கி இந்த தைலத்தை வந்து நம்ம திலகமாக இடுறப்ப இது வந்து வசியமாகும். கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறவங்க ஒன்று சேர்ந்து குடும்பத்தில் நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. இது மாதிரி மருத்துவ சுரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 64 வகையான சுரங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகையாகவும் இது பயன்படுது. விஷ்ணு கரந்தியை வந்து நம்ம காய்ச்சல் வந்து அதிகமாகி தொடர்ந்து நின்றுட்டே இருக்கும், எலும்பு சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உஷ்ணம் வந்து எந்த வகையில் இருந்தாலும் அது தீர்க்கக்கூடியது. ஹீட்டை வந்து குணமாக்காது. காய்ச்சலுக்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. மூட்டு வலிக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்தலாம். விஷ்ணுகரந்தி மூலிகையினுடைய சூர்ணம் 50 கிராம், அமுக்ரா சூர்ணம் 50 கிராம், சங்கு பஸ்பம் 25 கிராம் நம்ம கலந்து கேப்சூல் போட்டு நம்ம சாப்பிட்டு வரப்ப மூட்டு வலிக்கும் ஒரு நல்ல பயனாக பயன்படுது. வெளியில் வந்து தைலம் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வந்து அந்த மருந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டு வரப்ப மூட்டு வலிக்கும் நல்ல பயனாக நல்ல ஒரு மருத்துவ பயன்களை தரக்கூடியதாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.